இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, பொதுக்காலம் பத்தொன்பதாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலே இன்றைய வாசகங்களை வாழ்வு தரும் உணவாகிய இயேசுவை எந்த மனநிலையில் பெற்றுக்கொள்வது என்பதை சிந்திக்க நாம் இன்று அழைக்கப்படுகின்றோம். ஹன் பரம்பரை சீனத்தை ஆண்டபோது ஒரு மன்னர் சாகாவரம் தரும் அமிர்தம் ஒன்றை பரிசாக பெற்றார். அரண்மனையில் இருந்த ஒருவன் அந்த அமிர்தத்தை திருடி குடித்து விட்டான். அவனை தூக்கிலிடுமாறு மன்னன் கட்டளையிட்டான். அவன் மன்னனிடம் சொன்னான், நான் சாப்பிட்டது அமிர்தம்தான் என்றால் நீங்கள் தூக்கில் போட்டால் நான் சாகக்கூடாது. நான் இறந்து போனால் அது அமிர்தமே அல்ல. அமிர்தமல்லாததை திருடியதற்காக என்னை மரணத்திற்கு உட்படுத்தியதற்கு நீங்கள் பாவத்தை அடைவீர்கள் என்றான். அரசர் குழப்பத்தில் ஆழ்ந்து அவனை விடுதலை செய்தார். இப்போது கூட வாழ்வை நீட்டிக்க வைத்தியங்களும் சாகாமல் இருக்க பல்வேறு மருந்துகளும் கண்டுபிடித்ததாக சொல்லுகின்ற மருத்துவர்களும் இருக்கிறார்கள். இப்படித்தான் பல்வேறு வகைகளில் நாம் நிலையான வாழ்வை பெற வேண்டும் என்று நம்முடைய வாழ்வை நாம் வாழ்ந்து வருகின்றோம். இன்றைய உலகில் உணவே பிரதானம் என்று வாழ்பவர்கள் உறவுகளின் மகத்துவத்தை உணர்ந்து கொள்வதில்லை. இதனை விடுதலை பயண நிகழ்வில் இஸ்ரேல் மக்கள் மோசே வழியாக இறைவனிடம் உணவு வேண்டும் என்று தங்களது பழைய வாழ்வினை ஒப்பிட்டு இறைவன் அவர்களோடு கொண்டிருந்த உறவினை கண்டுகொள்ளாமல் பயணித்தனர். இதன் தொடர்ச்சியாக நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு தன்னை வாழ்வு தரும் உணவு என்று சொல்வதன் உள்ளார்ந்த அர்த்தமானது அவர் நம்மோடு கொண்டிருந்த அன்பினையும் நாம் வாழ்வு பெற தன்னையே பலியாக தரப்போகின்றார் என்பதன் வெளிப்பாடை. இதனை உணராமல் நம்பிக்கையற்று வாழும் மனிதர்கள் இஸ்ரேல் மக்களைப் போல மனம் கொண்டவர்களே என்பதை நாம் உணர வேண்டும். நாம் இறைவனோடு கொண்டிருக்கும் உள்ளார்ந்த அன்பும் உறவும் பிறர் வாழ்வு பெற நம்மையே கொடுக்க செய்தால் அதுவே நாம் இந்த உலகில் நிலையான வாழ்வை பெறுகின்றோம் என்பதற்கான சான்று. இறைவன் என்றும் நம்மோடு உடன் இருக்கின்றார் என்பதை உணர்வோம். நம்பிக்கையில் நம்முடைய நலமான செயல்களால் பிறருடைய மனங்களில் நிலையான வாழ்வை வாழ்வோம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமேன்.